மூன்று விஷயங்களை படிக்கிறோம். ஒன்று, வலா ஷைஅ மிஸ்லுஹு, அவனை போன்று எதுவும் இல்லை. அப்ப அவனை போன்று எதுவும் இல்லை என்ற விஷயத்தை நம்ம படிக்கும் பொழுது நம்ம அல்லாஹுடைய சிஃபத்துகள் சம்பந்தமாக நம்ம இங்கே தெளிவாக புரிஞ்சுக்கிறோம். எப்படி உள்ளமையில் அல்லாஹு தாலாவிற்கு ஒப்பு ஓமை இல்லையோ, அவனை போன்று வேறொன்று இல்லையோ, அதே போலவே அல்லாஹுடைய பெயர்களிலும் அல்லாஹுடைய தன்மைகளிலும் அல்லாஹுடைய எந்த ஒரு செயலிலும் அவனை போன்று எந்த ஒரு படைப்பும் இல்லை. ஆகவே படைப்புகளின் மீது கற்பனை செய்து, படைப்புகளின் மீது கற்பனை செய்து, படைப்புகளை நாம் அனுமானித்து அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளை ஏற்பதோ அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளை மறுப்பதோ அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளுக்கு உதாரணம் சொல்வதோ கூடாது. எதை கற்பனை செஞ்சுட்டு? படைப்புகளை கற்பனை செய்வது கொண்டு அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளை ஏற்பது மறுப்பது அல்லது அந்த சிஃபத்துகளுக்கு உதாரணம் சொல்வது கூடாது. அப்ப என்ன அர்த்தம்? எதையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது பெயராக கூறினானோ, நபிமார்கள் அல்லாஹ்வுடைய பெயர்களாக எவற்றையெல்லாம் கூறினார்களோ அந்த பெயர்களெல்லாம் அல்லாஹ்வுக்கு தகுதியானவை. அந்த பெயர்களில் அல்லாஹ்விற்கு ஒப்பானவை எதுவும் கிடையாது. அடுத்ததாக அந்த பெயர்கள் என்னென்ன அர்த்தங்களை, பொருள்களை, கருத்துக்களை கொடுக்கின்றனவோ அந்த எல்லா கருத்துகளும் தன்மைகளும் அவனுக்கு தகுதியான முறையில் அவனுக்கு உண்டு. படைப்புகளில் எந்த ஒன்றும் அவனுடைய தன்மைக்கு ஒப்பானது கிடையாது. அடுத்ததாக அல்லாஹு தாலா தன் பக்கம் எந்த செயல்களை சேர்த்தானோ, நபிமார்கள் எந்த செயல்களை அல்லாஹ்வின் பக்கம் சேர்த்தார்களோ அந்த செயல்களிலும் அவன் தனித்தவனாக இருக்கின்றான். படைப்புகளுக்கு அவன் ஒப்பாகாதவனாக இருக்கிறான். படைப்புகளில் எந்த ஒன்றுடைய செயலும் அல்லாஹ்வுடைய செயலை போன்று கிடையாது. அப்ப அல்லாஹ் எப்படி அல்லாஹ் பார்க்கிறான் என்பது நம்முடைய பார்வையை போன்று இல்லையோ, அல்லாஹ் கேட்கிறான் என்பது நாம் கேட்பதை போன்று கிடையாதோ, அது போன்றுதான் அல்லாஹ் இறங்குகிறான் என்பதும் நாம் இறங்குவதை போன்று கிடையாது. அல்லாஹ் அர்ஷின் மீது உயர்ந்திருக்கிறான் என்பது நாம் கட்டிலின் மீது நாற்காலியின் மீது உயர்ந்திருப்பதை போன்று கிடையாது. அல்லாஹ் முதல் வானத்திற்கு இறங்குகிறான் என்பது ஒரு மனிதன் மாடியிலிருந்து கீழ்த்தளத்திற்கு இறங்குவதை போன்று கிடையாது. அப்ப அல்லாஹுடைய தன்மைகளும் படைப்புகளுக்கு ஒப்பானவை அல்ல, அல்லாஹ்வுடைய செயல்களும் படைப்புகளுக்கு ஒப்பானவை அல்ல. படைப்புகளை நாம் கற்பனையில் கொண்டு அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளை ஏற்பது மறுப்பது இது வழிகட்ட ஒரு செயலாகும். புரியுதா? அடுத்ததாக வலா ஷைஅ யுஅ்ஜிஸுஹு, அல்லாஹு தஆலாவுடைய இல்மு அல்லாஹ்வுடைய குதிரத்து மிக நிறைவானது. எனவே எந்த ஒரு படைப்பும் அல்லாஹுவை பலவீனப்படுத்த முடியாது, அல்லாஹ்வுடைய ஆற்றலை விட்டு மீறி போய்விட முடியாது. அல்லாஹு தாலாவுடைய அந்த சக்திக்கு வெளியில போயிட்டு அல்லாஹ்வையே அடக்கக்கூடிய அளவுக்கு, அல்லது அல்லாஹ்வுடைய சக்திக்கு வெளியில போய் அல்லாஹ்ட்டிருந்து தப்பிச்சு போய் அல்லாஹ்வுடைய கட்டளை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு, அல்லாஹ் தண்டிக்க நாடினாலும் அல்லாஹ்வால் தண்டிக்க முடியாத அளவுக்கு எந்த ஒரு படைப்பும் போயிட முடியாது. எப்பேற்பட்ட படைப்பாக இருந்தாலும் சரி, அது எப்படி படைக்கப்பட்டதில் அல்லாஹ்வின் பக்கம் தேவை உள்ளதாக இருக்கிறதோ அது போன்று அது இந்த உலகத்தில் இருப்பதிலும் சரி, அது இன்னும் இயங்குவதிலும் சரி, எல்லா விஷயங்களிலும் அல்லாஹ்வின் பக்கம் தேவை உள்ளவையாகவே இருக்கின்றன. எந்த படைப்பை எந்த நேரத்திலும் அழிப்பதற்கும் அல்லாஹ் ஆற்றல் உடையவன். அழித்த படைப்பை திரும்பவும் உருவாக்குவதற்கும் ஆற்றல் உடையவன். உருவாக்கிய படைப்பை தனது இஷ்டப்படி அதை இயக்குவதற்கும் அல்லாஹ் ஆற்றல் உள்ளவன். எல்லா படைப்புகளும் ஒன்று சேர்ந்தாலும் கூட அல்லாஹுவை எதிர்த்து விட முடியாது, அல்லாஹுவை அவை தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து விட முடியாது. எல்லாம் அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டிற்குள் தான் இறுதி வரை இருக்கும். வலா இலாஹ கைருஹு, அவனை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் வேறு யாரும் இல்லை. அப்ப இப்பேற்பட்ட தன்மைகளுடைய இவ்வளவு உயர்ந்த ஆற்றலும் வல்லமையும் அறிவும் இவ்வளவு பெரிய தன்மைகளையும் உடைய அந்த அல்லாஹ் தான் வணக்கத்திற்குரியவன். அவனை தவிர வணங்குவதற்கு தகுதியானது எதுவும் இல்லை.